வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா.
கள்ளங்கபடம் இல்லாத இந்த குழந்தைங்க, இந்த குழந்தைங்களுக்காக இந்த பாவப்பட்ட பணத்தை நான் வாங்க மாட்டேன்.
குருஜி, ராதாகிருஷ்ணன் தன் கடைசி நாட்களை எண்ணிட்டு இருக்கான். தான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் பிராயச்சித்தம் தேடணும்னு நினைக்கிறான். சாக போற அந்த ஆத்மாவோட கடைசி ஆசையை நீங்க நிறைவேற்றி வைக்க கூடாதா?
குருஜி, உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லலாமா?
என்னம்மா சொல்லு.
அந்த பணம் ராதாகிருஷ்ணனோடது இல்ல, ஸ்ருதியோடது.
அப்படியா?
ஆமா சார். நீங்க ஒரு வாட்டி ராதாகிருஷ்ணனை ஜெயில மீட் பண்ணுங்க, பேசி பாருங்க. அதுக்கப்புறம் இந்த செக்கை வாங்கலாமா வேண்டாமான்னு நீங்களே டிசைட் பண்ணுங்க.
சரி.
ஹாய்
ஹாய், வா வா உட்காரு. எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கேன்.
கல்யாண பொண்ணு கமலி எப்படி இருக்கா?
அவளுக்கு என்ன ஜம்முன்னு இருக்கா.
மாமனார் வீட்டில் செட்டில் ஆயிட்டாங்களா?
அவ அங்கிருந்து தான் ஃபோன் பண்ணா. அவளுக்கு கல்யாண கேசட்டும் ஆல்பமும் வேணுமா, அதை வாங்க தான் இங்கே வந்தேன்.
வீடியோ ஆல்பம் ரொம்ப அழகா வந்திருக்கு. சிஸ்டர் ரொம்ப நல்லா ரெக்கார்ட் பண்ணியிருக்கா.
ஸ்டில் நெகட்டிவ் பிரிண்ட் போட கொடுத்துருக்கேன். ஈவினிங் தான்க்கா வரும்.
ஈவினிங் எல்லாம் ரெடி ஆயிடும். நான் உங்க வீட்டுக்கே கொடுத்து அனுப்பிச்சிடுறேன்.
ஏ அபி, சீக்கிரமா அனுப்பி வைடி, இல்லாட்டி மணிக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி ரெடியா ரெடியான்னு சொல்லி நச்சரிச்சுக்கிட்டே இருப்பா.
அது சரி, உங்க அக்கா பொண்ணு கல்யாணத்தை முடிச்சிட்ட, உன் கல்யாணம் எப்போ?
ம் எனக்கு இப்போ அந்த எண்ணமே இல்லடி. பொண்ணுங்கண்ண நல்லா படிக்கணும், வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கணும், இல்லாட்டி படித்த படிப்புக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும்.
நான் உன்ன மாதிரி இல்லப்பா, கல்யாணம் பண்ணிட்டு சீக்கிரம் செட்டில் ஆயிடலான்னு பாக்குறேன். என்ன பண்றது, வலை வீசினாலும் ஒருத்தனும் சிக்க மாட்டேங்கிறான். <laughs> சரி அதை விடு, நீ மேற்கொண்டு என்ன பண்ண போற?
நான் எம்ஏ ஜேர்னலிசம் படித்ததே பத்திரிக்கை துறையில் ஏதாவது சாதிக்கணுங்கிறதுக்காக தான்.
ஏய், உன் ஆசை வீண் போகலடி.
என்னடி சொல்கிற?
நம்ம கூட காலேஜ்ல படிச்சாலே நர்மதா, அவங்க அப்பா மல்லிகை வார இதழ்ல ஆசிரியரா இருக்காரு. இவதான் இணை ஆசிரியரா இருக்கா. அவ உன்னை ரொம்ப விசாரிச்சா.
அப்படியா? நான் அவளை மீட் பண்ணோண்டி.
நான் இப்ப அதை தான் சொல்லலான்னு வந்தேன். நீ இப்ப அவளை மீட் பண்ணினா நீ படிச்ச ஜேர்னலிசம் படிப்புக்கு இப்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுவும் இல்லாம அந்த வார பத்திரிக்கையோட போட்டோகிராஃபரே நான் தான். இப்ப நான் அங்கதான் கிளம்பிட்டு இருக்கேன், நீ வரியா?
தாராளமாக வரேன். நானும் அவளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
சரி, நீ கடையை பார்த்துக்கோ, நான் வந்துடுறேன்.
வா.
ஆ சரி.
வரேம்மா.
ஆ வாங்க.
I'll contact you later. What a surprise! என்ன சரளா, நீயும் கூட வந்திருக்க? உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. ஆமா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். நீ என்ன ஜாயிண்ட் எடிட்டர் பதவியில் வந்துட்டு ஜனங்களெல்லாம் மிரட்டுற போல இருக்க?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இது எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு, அதான்.
இந்த பத்திரிக்கை துறையில் நம்மள மாதிரி யங்ஸ்டர்ஸ் கலந்துக்கிறது எவ்வளோ சந்தோஷமான விஷயம் தெரியுமா?
நீ மட்டும் என்ன, காலேஜ் டேஸ்ல இவர்களும் மனிதர்கள்னு ஒரு அசைன்மெண்ட் பண்ணியே எவ்வளோ டிஃப்ரெண்டா இருந்தது. காலேஜ்ல உன்னை பாராட்டாத ஆளே கிடையாது.
ஆமா, இப்ப அந்த மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கியா?
இல்லை, இனிமே தான் ஏதாவது செய்யணும்.
உனக்காக ஒரு வேலை காத்திருக்கு. எங்க மல்லிகை வார இதழ்ல ஒரு அசைன்மெண்ட் துணிஞ்சு நான் உனக்கு தரப்போறேன், செய்வியா? ரொம்ப வித்தியாசமா இருக்கும்.
ஏ நர்மதா, டிஃப்ரெண்ட்டுன்னு எதையாவது அவகிட்ட கொடுத்து தொலையாத. அப்புறம் அவ ஏடா கூடமா எதையாவது எழுதி பிரச்சனையில மாட்டிக்க போறா.
ஏய், பிரச்சனை இருந்ததா வாழ்க்கை இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இத பார் சரளா, நம்ம மேகசின்ல வாரா வாரம் பல வித்தியாசமானவங்களை பேட்டி எடுத்து நம்ம பப்ளிஷ் பண்ண போறோம். அதுக்கு டைட்டில் கூட்டத்தில் ஒரு முகம். அதுல ஃபர்ஸ்ட் ஒரு கைதியை பேட்டி எடுக்க போறோம். ஐ மீன், நீ தான் பேட்டி எடுக்க போற. நான் பெர்மிஷன் வாங்கிட்டு அப்புறமா உன்கிட்ட சொல்றேன். நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
ஓகே, இது எனக்கு ரொம்ப புதுமையா இருக்கு.
ஓகே, அப்ப நான் பேசிட்டு உனக்கு இன்ஃபார்ம் பண்றேன்.
ம்.
டே மணிலால், பிரபா வந்துட்டானா?
அவர் வரலீங்க. நீங்கள் எங்கே போயிட்டீங்க?
<laughs> அது ஏன் கேட்குறேன், இந்த வாக்கிங் என் கூட ஒருத்தன் வருவானே பாச்சு, அவன் வீட்டுக்கு போய் நான் அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தேன். வெட்டி அரட்டை தான், அவன் கூட பேசிக்கிட்டே இருந்தேனா மணி பார்க்கும்போது, ஏண்டா என்ன வீடு சைலண்டா இருக்கு, பசங்க இல்லையா?
குழந்தைக்கு உடம்பு சரியில்லைங்க, பூஜாவுக்கு ஜுரம்.
ஜுரமா? ஏண்டா நான் போகும்போது அவன் உடம்புக்கு ஒன்றும் இல்லையாடா?
நல்லா தாங்க விளையாண்டுட்டு இருந்தது, திடீர்னு ஜுரம் வந்துடுச்சு.
ஆ
தாத்தா, பூஜா உடம்பு சரியில்லை தாத்தா.
ஆ இருப்பா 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 பார்க்குறேன். ஏம்மா அவளுக்கு என்னம்மா ஆச்சு?
நாங்க ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். திடீர்னு வாந்தி எடுத்துட்டா. எங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு தாத்தா.
தொட்டு பார்த்தா ஒரே சூடா இருக்கு தாத்தா.
சுடுதண்ணி கேட்டது, போட்டு கொடுத்தேன், அதையும் குடிச்சிட்டு வாந்தி எடுத்துருச்சு.
ஏன்டா டே இவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு பிரபாவுக்கு தெரிஞ்சா அவன் என்ன கத்த வேண்டா? ஏன்டா அவளை ஒழுங்கா பார்த்து தெரியாது அவனுக்கு? சரி டாக்டருக்கு ஃபோன் பண்ணியா?
வீட்டில் யாரும் இல்லை, நான் எப்படி?
ஐயா ஃபோன் பண்ண தெரியாது அவனுக்கு? அறிவு கெட்டவனே. ஹலோ, டாக்டர் சார் இருக்காங்களா? சரி சரி சரி, வெளியே போயிருக்காங்களா? ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு கான்டாக்ட் பண்ணுறேன் சார். ஓகே. ஹலோ பிரபா, நான் அப்பா பேசுகிறேன்.
சொல்லுங்கப்பா, என்ன விஷயம்?
இல்லைப்பா, பூஜாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. டாக்டர் கல்யாண சுந்தரத்துக்கு ஃபோன் பண்ணேன், அவர் இன்னும் வரலையாமா?
என்ன திடீர்னு ஜுரம்? ஓவர் விளையாட்டு அதான்.
இல்லை அவள் வந்து.
சரி சரி, நான் டாக்டர் கூப்பிட்டு வரேன்.
சரி டாக்டரை சீக்கிரம் கூட்டு வா.
ஓகே,
என்ன ஜுரமோ போ. சரி. ஆ
தாத்தா,
என்னம்மா?
எனக்கு ஜுரம்.
ம் ஏம்மா நீ வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ் எடுத்து அப்படியே சாப்பிட்டியா?
இல்லை. ஆமாம் தாத்தா, ஃப்ரிட்ஜில் இருந்து நிறைய ஐஸ் எடுத்து சாப்பிட்டா.
ஆ என்னம்மா நீ, நான் உங்களை சொன்னேன்ல ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ் எடுத்து அப்படியே சாப்பிட்டா ஜுரம் வரும்னு. ஏன் சாப்பிட்ட நீ? ஏய் இனிமேல் ஃப்ரிட்ஜில் ஐஸ் வைக்கிற வேலை வச்சுக்காத,
சொன்னால் கேட்கவே மாட்டேங்குது. ஃப்ரீசர்லேருந்து ஐஸை சுரண்டி சாப்பிடுது, நான் என்ன பண்ணட்டும்?
ஆஃப் பண்ணி வை நீ. இனிமேல் அப்படி பண்ணாதம்மா.
வாங்க டாக்டர்.
ம், என்னம்மா ஃபீவரா?
ஆமாம் சார், வந்து டெம்பரேச்சர் திடீர்னு ரைஸ் ஆன உடனே இதான் பயந்து போய் அதான் பிரபாவை விட்டு உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னேன்.
ஆ, வெளியில் ஏதாவது வாங்கி கொடுத்தீங்களா?
இல்லைங்க சார், கிடையவே கிடையாது. தண்ணியை கூட நம்ம வீட்டில் வந்து காய்ச்சி தான் எல்லாருமே குடிக்கிறது.
வெளியிலேருந்து கண்டதையும் வாங்கி கொடுக்காதீங்க.
இல்லைங்க சார், வந்து பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைங்களே.
ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. எதுவும் பயப்பட வேண்டியதில்லை, தைரியமாக இருங்க.
எவ்வளோ டாக்டருக்கு ஜுரம்?
நார்மல் தான். டேப்லெட் எழுதி தரேன் நான். சுடுகஞ்சி கொடுங்க.
ஆ சரி சார்.
ஆ அப்புறம் வந்து ஆஃப் டேப்லெட் கொடுங்க ஆஃப்டர் சிக்ஸ் ஹவர்ஸ்.
ம் ஆ சரி, ஓகேங்க.
ஓகேங்களா?
லால்.
இந்த டேப்லெட்டை வாங்கி கொடுங்க.
சரி சார். லால், இந்த மருந்தை வாங்கிட்டு வந்துரு.
ம்
அப்புறம் டிரைவரை விட்டு டாக்டர் கிளினிக்கில் விட்டுற சொல்லு.
சரி சார்.
டேய் சீக்கிரம் வாங்கிட்டு வந்துரு.
ரொம்ப thanks doctor.
Okay sir, காலையில் சரியாயிடும்.
Thank you.
ஆ சரி.
வரேன்.
அப்பா, பூஜா பார்த்துக்கிறதுக்கு நம்ம வேணா சீதாவை கூட்டிட்டு வரலாமா?
டேடா சும்மாறா, இப்போ தானே அவங்க வீட்டில் கல்யாணம் நடந்துருக்கு. அந்த பொண்ணு ரொம்ப டயர்டாக இருக்கும், அவளை தொந்தரவு பண்ணாத விடு.
ஆ அப்பா, நீங்கள் சொல்கிறது தான் சரி. அவள் ஏகப்பட்ட பிரச்சனையிலேருந்து இப்போ தான் வந்திருக்கா. அவளை போய் குட்டி எல்லாம் சீக்கிரம் சரியாக போயிடும்.
நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே சீதா.
சீதா
வாங்க. என்னப்பா இந்த நேரத்துல? ஆ,
இல்லைம்மா, அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. தூக்கத்தில் கூட சீதாவை பார்க்கணும் சீதாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால தான் நாங்கள் அவளை கூப்பிட்டு வந்தோம்.
என்னம்மா ஆச்சு? என்ன இது உடம்பெல்லாம் இப்படி சுடுது? ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நான் வந்திருப்பேன் இல்லப்பா.
ரொம்ப அன்டைமாக இருக்கே, எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு நான் தான் நினச்சேன். தூங்குவான்னு பார்த்தா சீதாவை பார்க்கணும் சீதாவை பார்க்கணுன்னு ஒரே புலம்பல். அதனால தான் கூட்டு வந்துட்டோம். ஏய் சீதா பார்த்தாச்சா, போலாமா?
நான் சீதா கூட தான் இருப்பேன், நான் வர மாட்டேன். ஆமா daddy, இன்னைக்கு ஒரு நாள் தான்.
Daddy please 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 தாத்தா.
please daddy, ப்ளீஸ் தாத்தா, தாத்தா ப்ளீஸ் தாத்தா, ப்ளீஸ்.
ஆ அந்த வேலையெல்லாம் வச்சுக்கூடாது, பார்த்தாச்சு இல்லை, நைட்டில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். வாங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும்பா, காலையில நான் கூட்டிட்டு வந்துடுறேன்.
உனக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லையே?
ம் வீட்டுக்கு வாடா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
சரிம்மா. அப்பா நேரத்தோட போய் படுத்து தூங்கலாமா? இல்லைன்னா அந்த பாச்சூர் கண்ணம்மா இன்னுமா தூங்கல அப்படின்னு மறுபடியும் வந்து அறுக்க ஆரம்பிச்சிருவான். நான் நான் கிளம்புறேம்மா.
நாங்கள் கிளம்புறோம்.
டேய் கலாட்டா பண்ணக்கூடாது.
ம் பாய்
ம் நான் வரேம்மா.
Good night.
தாத்தா.
டாடா டாடா டாடா.
Bye daddy.
bye தாத்தா.
பாய் தாத்தா.
ஆ பாய் சொல்லம்மா.
என்னடா கண்ணா, என்ன ஆச்சு உனக்கு? ஆ? நல்லா பச்சை தண்ணியில விளையாடுனியா? ம், என்ன
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சீதா. பூஜா வேணுட்டே தான் ஜுரத்தை வர வச்சுக்கிட்டா.
வேணும்ட்டு ஜுரத்தை வர வச்சுக்கிட்டாளா?
ஆமா, நீ கமலி அக்கா கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டுக்கே வரல. அதனால அவ வெங்காயத்தை கக்கத்துல வச்சுக்கிட்டு ஜுரம் வர வச்சுக்கிட்டா.
ஐயோ,
என்னது, வெங்காயத்தை கக்கத்துல வச்சுண்டு ஜுரத்தை வரவழைச்சுண்டாளா? என்னடி சீதா அதிசயமா இருக்கே, இந்த குழந்தைங்க உன் மேல இவ்வளவு பாசமா இருக்கா?
சரி, நீ கூட்டிட்டு போய் படுக்கவை, நான் கஷாயம் பண்ணி எடுத்துட்டு வரேன்.
போங்க போங்க.
ம், இதை பாரு, இனிமே இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுமா. ம்,
ம்.
சமத்து. வாங்க.
Good morning sir.
Good morning sir.
Good morning. உட்காருங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
சார், நாங்கள் மல்லிகை வார இதழ் பத்திரிக்கையிலேருந்து வரோம்.
அது நீங்கள் தானே? ஹோம் செக்ரட்டரி உங்களை பற்றி ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்தால் என்ன உதவி தேவைனாலும் செய்து கொடுக்க சொல்லியிருக்காரு. சொல்லுங்கள், நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்?
சார், என் பேர் நர்மதா. நான் மல்லிகை வார இதழோட ஜாயிண்ட் எடிட்டர். இவ பேர் Sarala. Investigation journalism, speculative journalism படிச்சிருக்கா. எங்கள் பத்திரிக்கையில் கைதிகளை பேட்டி எடுத்து வார வாரம் போடணும்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அந்த பேட்டி எடுக்க போகிறது இவ தான். அதுக்காக தான் சார் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
வெரி குட், நல்ல முயற்சி தான்.
சார், இங்கே இருக்கிற கைதிகள் பிறக்கும் போதே யாரும் குற்றவாளியாக பிறக்கறதில்ல. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் அவங்கள குற்றவாளியாக்குது. அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, ஏன் இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க, இதெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இதான் சார் எங்கள் லட்சியம்.
சார், பர்டிகுலராக நாங்கள் ராதாகிருஷ்ணன்ற கொலைகாரனை தான் பேட்டி எடுக்கணும்.
அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
இருக்கு சார். ஒருத்தன் கொலை பண்ணுறான்னா அதுக்கு ஏதாவது மோட்டிவ் இருக்கணும். ஆனால் ராதாகிருஷ்ணனோட மோட்டிவ் ரொம்ப வித்தியாசமாக இருக்கு சார். உதாரணத்துக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணி அவன் அந்த காதலுக்கு சம்மதிக்கலைன்னா அவன் மேலே கோவப்பட்டு அவன் கொலை பண்ணியிருக்கலாம். இது சகஜம், பேப்பரில் கூட படிச்சிருக்கோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணனும் ஸ்ருதியும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பியிருக்காங்க. ஆனால் திடீர்னு ராதாகிருஷ்ணன் அப்போ பிரபாகரனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ராதாகிருஷ்ணன் வற்புறுத்திருக்கான். அவளும் அதுக்கு சம்மதிச்சிருக்கா. அப்படி இருந்தும் ராதாகிருஷ்ணன் ஸ்ருதியை கொலை பண்ணியிருக்கான்னா I think he's a psycho person. அதனால தான் அவரை பேட்டி எடுக்கணும்னு நாங்கள் வந்திருக்கோம்.
கான்ஸ்டபிள் டூ not three என் ரூமுக்கு அனுப்புங்க. அந்த கைதியை நான் வர வைக்கிறேன். நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க. சார், கைதி பென்ஸ் ராதாகிருஷ்ணனை பார்க்கறதுக்காக ரெண்டு ரிப்போர்ட்டர் வந்திருக்காங்க. நீ போய் அவனை வர சொல்லு. Yes sir. அவன் இப்போ வந்துடுவான். ராதாகிருஷ்ணன், உன்னை பார்க்குறதுக்கு மல்லிகை வார பத்திரிகையிலேருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
எதுக்கு?
உன்னை பேட்டி எடுத்து பத்திரிகையில் போட போகிறாங்களாம். சூப்பரண்டையா கூப்பிட்டாரு, வா போகலாம்.
நான் என்ன காட்சி பொருளா இல்லை காண்டாம இருக்குமா? வர முடியாதுன்னு போய் சொல்லு.
ராதாகிருஷ்ணன், நீ சொன்னதை அப்படியே போய் அவர்கிட்ட சொல்லிடுவேன்.
சொல்லியா?
என்ன ராதாகிருஷ்ணன் வரலையா? நான் எவ்வளோ கம்பல் பண்ணி கூப்பிட்டு பார்த்தேன் சார், வரமாட்டேங்கிறாரு. நான் கூப்பிட்டேன்னு சொன்னியா? சொன்னேன் சார். ப்ரெஸ் ரிப்போர்ட் ரெண்டு பேர் உங்களை பார்க்க வந்திருக்காங்கன்னு சொன்னேன் சார். நான் காட்சி பொருளா இல்லை மிருகமா? நான் யாரையும் பார்க்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டார் சார். சரி நீ போ.
இப்படித்தாம்மா எந்த விஷயத்துலையும் ஏட்டிக்கு போட்டியாக நடந்துக்கிறான். ஒரு நேரத்தில் இருக்கிற குணம் இன்னொரு நேரத்தில் இருக்கிறது இல்லை. சமாதானமாக பேசினா சண்டைக்கு வரான். சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டா வரமாட்டேன்ருவான். அப்புறமா சாப்பாடு நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பாடு வேணும்னு கேட்பான். அவனை புரிஞ்சிக்கவே முடியலம்மா. அவன் ஒரு வித்தியாசமானவன். நீங்கள் நினைக்கிறாப்புல அவ்வளவு சுலபமாக உங்களுக்கு அவன் பேட்டி கொடுப்பான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. அதுவும் இல்லாமல் ஒரு கைதியை அவனோட விருப்பம் இல்லாமல் கம்பல் பண்ணி பேட்டி கொடுக்க சொல்ல எங்களாலேயும் முடியாது.
சார், ராதாகிருஷ்ணனை ஒரே ஒரு தடவை பார்த்தா போதும், அவர் கண்டிப்பா பேட்டி கொடுப்பார்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு சார்.
முதல்ல அவன் உங்களை பார்க்கறதுக்கு ஒத்துக்கணுமே.
சார், நீங்க மனசு வச்சா அவர் கண்டிப்பா ஒத்துக்குவாரு.
ட்ரை பண்ணுறேன்.
நர்மதா, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அந்த ராதாகிருஷ்ணனை எப்படியாவது பேட்டி எடுத்து நம்ம பத்திரிகையில போடணும்.
எப்படி எப்படி முடியும்? ஒரு கர்டசி கூட நம்மள வந்து அவன் பார்க்கல, அவனை எப்படி உன்னால இன்டர்வியூ பண்ண முடியும்?
என்னால முடியும். எப்போ அவன் நம்மளை பார்க்க சம்மதிக்க மாட்டேன்னு சொன்னானோ அவனை எப்படியாவது பேட்டி எடுக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
Okay, all the best.
Thanks.
Radhakrishnan, Radhakrishnan, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. இந்த ஜெயிலில் வந்து உங்களை மாதிரி கொலை குற்றவாளிகள் நூற்றி இருபது பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு உங்களை பேட்டி எடுக்குன்னு ஆசைப்படுறாங்க. நீங்கள் பேட்டி கொடுத்தீங்கன்னா நீங்கள் பிரபலம் ஆகிடுவீங்க. உங்கள் புண்ணியத்தில் நாங்களும் பிரபலம் ஆகிடுவோம். பாவம் சார், நீங்கள் பேட்டி கொடுக்கலன்னு அவங்க ரெண்டு பேரும் ஏமாற்றத்தோடு திரும்பி போயிட்டாங்க.
சார், தயவு செஞ்சு எனக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணாதீங்க. என்னை தனியாக இருக்க விடுங்க ப்ளீஸ்.
சரி, உங்களை பார்க்குறதுக்கு ராமகிருஷ்ண குருகுலத்துலேருந்து குருஜி வந்திருக்காரு. அவங்கள பார்க்க போறீங்களா?
குருஜி வந்திருக்காரா?
ஆமாம், ஆஃபீஸ் ரூமில் இருக்கார்.
எங்க இருக்காரு?
இந்தாங்க, நீங்கள் கொடுத்த அறுபது லட்சம் ரூபாய்க்கான செக் வாங்கிக்கோங்க.
ஏன் திருப்பி தரீங்க?
இந்த பாவப்பட்ட பணம் எங்களுக்கு வேண்டாம்.
அப்படி சொல்லாதீங்க, இது உங்களுக்கு சேர வேண்டிய பணம்.
உங்கள் நிலைமை எனக்கு புரியுது. ஆனால் இந்த பணத்தை வாங்கக்கூடாதுன்னு என் மனசு சொல்லுது. இந்த பணத்தில் ரத்தக்கரைப்பட்டு இருக்கு. குருகுலத்தில் இருக்கிற குழந்தைங்க இதை அனுபவிக்க மாட்டாங்க. வக்கீல் கொடுக்கும் போதே நான் வேண்டான்னு தான் சொன்னேன். ஆனால் அவர் நீங்கள் என்னை பார்க்கணுன்னு சொன்னதுனால தான் நான் நேரில் வந்தேன். இதை வாங்கிக்கோங்க.
தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க குருஜி. நான் ஏற்கனவே உடஞ்சி போயிருக்கேன். நீங்க சொன்னீங்களே கரை படிச்சிருக்குன்னு, அது ஏன் மேலதான். ஏன்னா சுத்தி அந்த குழந்தைகளுக்காக எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கான்னு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை.
அந்த குழந்தைகளுக்கு நல்லது பண்ணுங்கிறதுக்காக தான் அவ இவ்வளோ கஷ்டம் போட்டிருக்கா. அந்த பணத்தை பாவப்பட்ட பணம்னு சொல்லிடாதீங்க. இது உங்க பணம், உங்களை சேர்ந்திருக்க வேண்டிய பணம், எப்பயோ சேர்ந்திருக்க வேண்டிய பணம். என்னோட கேவலமான புத்தினால இவ்வளோ லேட்டா வருது. இதை மட்டும் வேண்டான்னு சொல்லிடாதீங்க. அந்த அனாதை குழந்தைகளுக்கு போய் சேர வேண்டிய பணத்தை கடைசி வரைக்கும் சேராத மாதிரி பண்ணிடாதீங்க ப்ளீஸ். நான் மனுஷன் இல்லை, ஒத்துக்கிறேன். எனக்குள்ள இருக்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க மிருகத்தனம் தான். ஆனா அதை நான் நல்லா புரிஞ்சிட்டு இருக்கேன். ஆனா அதுல இருந்து எப்படியாவது வெளியே வரணும்னு துடிச்சிட்டு இருக்கு. தயவு செஞ்சு இவன் இவ்வளவு தானே யாரும் முடிவு பண்ணிடாதீங்க. ஒரு சான்ஸ் கொடுங்க, என்னை என்கரேஜ் பண்ணுங்க ப்ளீஸ். நான் நிறைய பேருக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன். என் மேல பிரபா எவ்வளோ உயிரையே வச்சிருந்தான், அவனுக்கு நான் மோசம் செஞ்சேன். ஸ்ருதியோட உயிரை நான் ரொம்ப ஈஸியாக எடுத்துட்டேன். ஆனா அதை திருப்பி கொடுக்க முடியாதுங்கிறத நான் நல்லா புரிஞ்சுட்டேன். எனக்கு மேல எவ்வளவோ சக்திகள் இருக்குங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் எப்படி இருந்தாலும் தூக்கு மேடையில் போய் சாக போற கைதி. எனக்கு இருக்கிறதெல்லாம் இந்த ஒரே ஒரு ஆசை மட்டும்தான். இது மட்டும் வேண்டாம்னு சொல்லிடாதீங்க. உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன் ப்ளீஸ். இந்த கைதியோட கடைசி ஆசைன்னு நினைச்சுக்கோங்க.
இந்த செக்கை உங்ககிட்ட திருப்பி கொடுக்கணும் தான் நான் வந்தேன். ஆனால் நீங்கள் செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து மனசாட்சியோட உண்மையெல்லாம் சொன்னீங்க. கடவுள் நிச்சயம் உங்களை மன்னிப்பார். நீங்கள் மனுஷனாக திருந்திட்டீங்கன்ற நம்பிக்கையோட இந்த செக்கை நான் வாங்கிக்கிறேன்.
Sir, thank you sir.
இன்னொன்னு சொல்கிறேன் மிஸ்டர் ராதாகிருஷ்ணன், டெய்லி ஒரு பத்து நிமிஷம் உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணீங்கன்னா உங்கள் மனசில் இருக்க காமம், குரோதம், பொறாமை, கெட்டெண்ணம் இதெல்லாம் நீங்கி உங்கள் மனசு ரொம்ப தூய்மையாயிடும். நீங்கள் மனுஷனாக மாறத்துக்கு இதை விட ஒரு நல்ல வழி இருக்காது. நல்லா யோசிங்க. கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவும் இருக்கும். வரேன்.